ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வலுவலுன்னு இருக்க சாரியோடைய ப்ளவுஸ் தைக்கிறதுன்னா நிறைய பேர்த்துக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதில் என்ன பிரச்சனை வரும்னா, துணி மெயின் கிளாத்தும் லைனிங் கிளாத்தும் ஒட்டாது. தைக்கும்போது பார்த்திங்கன்னா துணி புஷ்ஷுன்னு தூக்கிட்டுருக்கும். இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் அதில் வந்து இருக்கும். அந்த மாதிரி ஒரு வலுவலுன்னு இருக்க சாரி, அதாவது Poonam saree blouse, chiffon saree, இந்த மாதிரி கிரேப் மெட்டீரியல், இதெல்லாம் நீங்கள் தைக்கும்போது உங்களுக்கு சின்ன சின்ன மிஸ்டேக் வரும். அதெல்லாம் இல்லாமல் நீங்கள் ஒரு ப்ளவுஸ் வந்து தைக்கணும் அப்படின்னா நான் இந்த வீடியோவில் நிறையா டிப்ஸ் வந்து சொல்கிறேன். அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து பூனம் சாரி பிளவுஸ் வந்து தைச்சு பாருங்கள். வழக்கம் போல் நம்ம ஃபஸ்ட்டு எடுத்தோடனே கிராஸ் பீஸு, பட்டன் பீஸு அதெல்லாமே வந்து அடிச்சுக்கலாம். அதுக்கப்புறமா நான் பட்டி வந்து எடுத்துக்கிறேன். பட்டி வந்து பார்த்திங்கன்னா மெயின் கிளாத்தோட நல்ல பக்கம் மேலே தான் வச்சுருக்கேன். இது வந்து ஒரு பூனம் சாரியோட ப்ளவுஸ் தான். பட்டியில் அரை இன்ச் மட்டும் ஃபஸ்ட்டு தையல் வந்து போட்டுக்குங்க. பட்டி கிளாத்தை திருப்பிட்டு மேலே வந்து லைனிங் கிளாத்தில் படுற மாதிரி ஒரு தையல் வந்து போட்டுக்குங்க. அடுத்தது லைனிங் கிளாத்தை உள்ளே திருப்பிட்டு மேலே வந்து பார்த்திங்கன்னா எஜ்ஜு தையல் போடலாம். அப்படி இல்லைன்னா அரை இன்ச் விட்டு தையல் வந்து போட்டுக்கலாம். அது நம்மளுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து போட்டுக்கலாம். அடுத்தது லைனிங் கிளாத்தை சுற்றியும் நீங்கள் தையல் போடும்போது நல்லா கை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டு சுருக்கத்தெல்லாம் எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து தையல் வந்து போட்டுக்குங்க. எல்லாத்துக்கும் எடுத்ததுக்கெல்லாம் பின் போட்டுட்ருக்காதீங்க. அந்த மாதிரி பின் போடும்போது என்னாகும், அதுவே உங்களுக்கு துணி புஷ்ஷுன்னு உள்ளே தூக்கிட்டுருக்கும். எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை கட் பண்ணிக்கிங்க. இப்போ நான் மெயின் கிளாத்தோட நல்ல பக்கம் மேலே வந்து ஸ்லீவ் வந்து வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீவில் ஃபஸ்ட்டு நம்ம கீழே வந்து மடித்து தைக்கிறதுக்கு அரை இன்ச் வந்து விட்டுருக்கோம். அந்த அரை இன்ச்சுக்கு அப்படியே வந்து தையல் போட்டுக்கலாம். அடுத்த சைடு ஸ்லீவும் அதே மாதிரி தான். ஸ்லீவில் பேக் சைடு முடியுது அப்படின்னா பேக் சைடு வந்து ஆரம்பிங்க. ஃப்ரண்ட்டில் முடியுதுன்னா ஃப்ரண்ட்டில் ஆரம்பிங்க. அடுத்தது லைனிங் கிளாத்தை திருப்பிட்டு மேலே வந்து ஒரு டாப் ஸ்டிச் வந்து போட்டுக்குங்க, லைனிங் மேலே படுற மாதிரி. அடுத்தது லைனிங் கிளாத்தை உள் பக்கமாக திருப்பிட்டு மேலே வந்து ஒரு டாப் ஸ்டிச் வந்து போட்டுக்கணும். லைனிங் கிளாத் வந்து வெளியில் தெரியக்கூடாது. அந்த மாதிரி தெரிகிற மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை லைட்டாக உள்ளே கைவிட்டு நல்லா இழுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து போடுங்க. இப்போ நான் தைச்சு முடித்த உடனே பாருங்கள், லைனிங் கிளாத்தை உள் பக்கம் திருப்பும் போதே உங்களுக்கு துணி வந்து பார்க்குறதுக்கு சுருக்கம்லாம் இல்லாத மாதிரி தானே நீட்டாக இருக்குது. ஏன்னா நம்ம தைக்கிறத பொறுத்து தான். நல்லா தைச்சிட்டிங்க அப்படின்னாவே உங்களுக்கு வந்து அந்த சுருக்கம் வந்து மேக்ஸிமம் இருக்காது. இப்போ இதுலேயும் பாருங்கள், நான் பின் எதுவும் பண்ணலை, அப்படியே தானே தையல் வந்து போட்டுக்கிறேன். அடுத்தது இப்போ கை வச்சு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. அதுக்கப்புறமா லைனிங்கை சுற்றியும் வந்து தையல் போட்டுக்குங்க. ஒரு டைம் நீங்கள் தேய்ச்சிட்டிங்கன்னா, கை வச்சு தேய்ச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சுருக்கம் வந்து இருக்காது. அப்படியே நீங்கள் வந்து மெயின் கிளாத்தும் லைனிங் கிளாத்தும் ஒன்றா வச்சு அட்டாச் பண்ணிக்கலாம். அப்படி இருந்தாலுமே கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் கை வச்சு நீவி விட்டு அந்த சுருக்கத்தெல்லாம் வெளியில் தள்ளிட்டு அப்புறம் பொறுமையாக வந்து தையல் போட்டுக்குங்க. நான் வீடியோ வந்து ஃபாஸ்ட்டாக காமிக்கிறேன், நீங்கள் வந்து பொறுமையாக தையல் போட்டுக்குங்க. அடுத்தது இப்போ ஃப்ரண்ட்டு பேக் பீஸ் வந்து பார்த்திங்கன்னா மெயின் கிளாத்தோட நல்ல பக்கம் மேலே வச்சுட்டேன். வச்சுட்டு நெக்கில் இருந்து தையல் போடுறதுக்காக துணியில் சுருக்கம் வருங்கிறதுக்காக ஒரு சைடு மட்டும் அப்படியே குட்டி குட்டியாக சுருக்கி மடிச்சிட்டேன். இப்போ நெக்கில் தையல் போட்டுட்டேன் ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சுற்றியும் வந்து ஒரு தையல் வந்து நான் போட்டுக்கிறேன்.
இந்த மாதிரி நீங்கள் தையல் போடும்போதுமே கை விட்டு நல்லா நீவி விடும்போது நமக்கு அந்த சுருக்கம்லாம் வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடு போகும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் அப்படியே கையில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சைடெல்லாம் தேய்ச்சி விட்டு தான் வந்து தையல் வந்து போட்டுட்டு வர்றேன். இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஒரு பூனம் சாரி பிளவுஸ் தைக்கிறதெல்லாம் நம்ம வழக்கமாக காட்டன் சாரி பிளவுஸ் தைக்கிற மாதிரி தான். ஆனால் என்ன, இது கொஞ்சம் வலுவலுன்னு இருக்கும், தைக்க தைக்க கொஞ்சம் ஸ்லிப் ஆகும், அதெல்லாம் கொஞ்சம் இழுத்து பிடிச்சி தைக்கிற மாதிரி இருக்கும். அது ஒன்று தான் இதில் கஷ்டம். மீதியெல்லாம் வழக்கமாக தைக்கிற மாதிரி தான். நீங்கள் மெயின் கிளாத்து லைனிங் கிளாத்து ஒன்றா தையல் போட்டால். இப்போ இடுப்பில் கீழே அரை இன்ச்சை மடித்து தையல் போட்டுட்டு நம்ம சிசர் கட் பண்ணியிருக்க வரைக்கும் அந்த கிளாத்தை மடிச்சுட்டு மறுபடியும் ஒரு தையல் வந்து போட்டுக்கிறேன். அடுத்தது இடுப்பை வந்து ரெண்டாக மடிச்சுட்டு நமக்கு அளவு ப்ளவுஸ் இருக்குது. இடுப்பு சுற்றளவு மார்க் பண்ணுறதுக்கு அந்த அளவு ப்ளவுஸை வச்சு நம்ம இடுப்பு சுற்றளவு வந்து மார்க் பண்ணிக்கலாம். டாட்டுக்கு கொஞ்சம் துணி விட்டுட்டு மார்க் பண்ணிக்கிங்க. 1 இன்ச் விட்டால் போதும். அந்த துணியை அப்படியே மடித்து வச்சு சென்ட்ரு வந்து எடுத்துக்கலாம். அதில் ஒரு 4 இன்ச் ஹைட் இருக்க மாதிரி, பொதுவாக எல்லா ப்ளவுஸ்க்கும் நான் 4 இன்ச் தான் வந்து சொல்வேன், அது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். 4 இன்ச் இருக்க மாதிரி ஹைட்டு மார்க் பண்ணி நீங்கள் டாட் வந்து போட்டுக்குங்க. பேக் சைடு இடுப்பு வந்து உங்களுக்கு தூக்காமல் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அரை இன்ச் தையல் வந்து போடுங்க. அப்போ தான் பின்பக்கம் முதுகுக்கிட்ட கீழே தூக்காமல் இருக்கும். இப்போ வந்து பாருங்கள், நான் எப்படி வந்து மடிச்சுட்டு வந்து ஃப்ரண்ட் நெக்கு வந்து தையல் போடுறேன்னு. மெயின் கிளாத்துடைய உள்பக்கம் வந்து லைனிங் வந்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கீழே மடித்து விட்டுட்டு அந்த சுருக்கத்தெல்லாம், ஏன்னா இது கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் அப்படின்னா நமக்கு என்னாகும், துணி வந்து லூஸாக அதிக வாய்ப்பு இருக்குது, துணி இழுத்து வர வாய்ப்பு இருக்குது. இப்போ மறுபடியும் வந்து பாருங்கள், இதை கரெக்டாக வச்சுட்டு கீழே மட்டும் அதை வந்து மடிச்சிட்டேன். மடிச்சுட்டு அப்படியே சுற்றியும் தையல் போடும்போது கொஞ்சம் கொஞ்சமாக கீழே வர வர நம்ம மடித்து விட்டதை எடுத்து விட்டுடலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து அப்படியே துணியை மடித்து விட்டு போட்டு பாருங்கள். கண்டிப்பாக சுருக்கம் இல்லாமல் உங்களால் ஒரு பூனம் சாரி பிளவுஸ் வந்து ரொம்ப ஈஸியாக தைக்க முடியும். சில பேர் பூனம் சாரி ப்ளவுஸை வாங்குறதுக்கே கஸ்டமர்கிட்ட பயப்படுவாங்க, அது தேவையே இல்லை. இப்போ நான் சொல்கிற மாதிரி நீங்கள் வந்து அந்த டாட் பிடிக்கிறதாகட்டும், ரெண்டு மெயின் கிளாத் ரெண்டு ஒன்றா வச்சு அட்டாச் பண்ணுறதாகட்டும், எல்லாமே அதே மாதிரி பண்ணி பாருங்கள். இப்போ நான் வந்து சென்ட்ரு டாட் வந்து ஒரு 2.5 இன்ச் இருக்க மாதிரி வந்து மார்க் பண்ணி தையல் வந்து போட்டுக்கிறேன். ரெண்டாவது டாட் வந்து நம்ம ஒரு 2.5 அந்த மாதிரி வந்து எடுத்துக்கலாம். ரெண்டாவது டாட் கரெக்டாக 1/4 இன்ச்சில் மட்டும்தான் வந்து போடணும். அதுக்கு மேலே துணி எக்ஸ்ட்ரா பிடிச்சிடாதீங்க, முன் பக்கம் ஓப்பன் பீஸ் வந்து பத்தாமல் போயிடும். அடுத்தது ஆம்ஹோல் டாட் வந்து எடுத்துக்கிறேன். சென்டர் டாட் நேர் பண்ணி தான் ஆம்ஹோல் டாட் எடுத்துக்கிறேன். அதில் வந்து அரை இன்ச் வந்து பிடிச்சிக்குங்க. பிடிச்சிட்டு ஒரு 4 இன்ச் அந்த மாதிரி இருக்க மாதிரி டாட் வந்து போட்டுக்கலாம். இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை வந்து கட் பண்ணி விட்டுறலாம்.
இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பட்டி வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். பட்டியை வந்து கீழே வச்சுட்டு மெயின் கிளாத்தை மேலே வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து லெஃப்ட் சைடு பீஸ்க்கு வந்து தையல் போட்டுக்கலாம். கரெக்டாக அரை இன்ச்சில் மட்டும்தான் தையல் போடணும். அடுத்தது ரைட் சைடுக்கு மெயின் கிளாத்தை கீழே வச்சுட்டு பட்டியை மேலே வச்சு இழுக்காமல் அரை இன்ச்சில் வந்து தையல் போட்டுக்குங்க. ஏன்னா நம்ம கட்டிங் பண்ணும்போதே பட்டிக்கு அரை இன்ச் தான் தையலுக்கு விட்டுருக்கோம். அந்த தையல் பிடிக்கும்போது தான் அப் அண்ட் டவுன் பிரச்சனை இருக்காது. அடுத்தது கிளாத்தை திருப்பிட்டு மேலே வந்து பார்த்திங்கன்னா பட்டன் பீஸ் வந்து வச்சுக்கலாம். பட்டன் பீஸ் வைக்கும்போது மேலே வந்து ஒரு அரை இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா அரை இன்ச்சை மடித்து வச்சு தையல் வந்து போட்டுக்குங்க. கிளாத்தை திருப்பிட்டு மறுபடியும் வந்து லைனிங் மேலே படுற மாதிரி டாப் ஸ்டிச் வந்து போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்க நூல்லாம் கட் பண்ணிவிட்டு அந்த கிளாத்தை அப்படியே உள் பக்கம் மடிச்சுட்டு இழுக்காமல் நீங்கள் பட்டன் பீஸ் தையல் போட்டால் மட்டும்தான் உங்களுக்கு கொக்கி பட்டி உயரம் அதிகமாக வந்து வராது. இழுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வி பட்டியை விட கொக்கி பட்டி அதிகமாக உயரம் வந்து இருக்கும். அதே மாதிரி வி பட்டியும் தையல் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு தையல், மறுபடியும் மடித்து ஒரு தையல். இது வந்து உள்பக்கம் வச்சு துணியை வெளிப்பக்கம் வந்து திருப்பிக்கிறோம். ஏற்கனவே போட்ட தையல் வரைக்கும் மட்டும்தான் இந்த பீஸ் வைக்கணும். ரொம்ப முன்பக்கம் இழுத்து வந்து வைக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு சென்டரில் ஒரு தையலை போட்டுருங்க. எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை கட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் டாட் வந்து மார்க் பண்ணிக்கிங்க. நான் வந்து இது வீடியோக்காக மார்க் பண்ணி காமிக்கிறேன். ரொம்ப பேசிக்காக இருந்தால் மார்க் பண்ணிக்கிங்க, இல்லைன்னா அப்படியே நீங்கள் வந்து டாட் வந்து வி வந்து போட்டுக்கலாம். வி போடும்போது அந்த ஓப்பன் சைடு இருக்குது பாருங்கள், அதில் நல்லா ஒரு பேக் ஸ்டிச் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கொக்கி மாட்டினாலும் அந்த துணி வந்து விரிஞ்சிட்டு வராது. அதனால் நல்லா வந்து பேக் ஸ்டிச் போட்டு கொடுங்க. கஸ்டமருக்கு கொடுக்குறதா இருந்தாலும் நல்லா பேக் ஸ்டிச் போட்டிங்கன்னா தான் துணி பிரிஞ்சு வருதுன்ற கம்ப்ளைண்ட் வந்து இருக்காது. அடுத்தது ஷோல்டரில் அரை இன்ச் தான் கட்டிங்கில் விட்டுருக்கோம். இப்போ நான் ஷோல்டரில் அரை இன்ச் தையல் வந்து விட்டுட்டேன். இப்போ நம்ம கிராஸ் பீஸ் வந்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு அரை இன்ச் மடிச்சுட்டு ஃப்ரண்ட் நெக் அந்த எட்ஜில் வந்து வச்சுட்டு இழுக்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் என்ன பண்ணணும், கால் இன்ச் அளவுக்கு தையல் போட்டுகிட்டே வரணும். இதில் இழுத்தாலும் உங்களுக்கு கழுத்து வந்து இழுத்து வந்துடும். அடுத்தது லைனிங் கிளாத்தை திருப்பிட்டு மேலே மறுபடியும் ஒரு டாப் ஸ்டிச் வந்து போட்டுக்குங்க. நல்லா படிமானமாக அந்த ரவுண்ட் ஷேப் நமக்கு கரெக்டாக வர்றதுக்காக. அடுத்தது அந்த லைனிங் அந்த உள்ள துணி பிசுறு இருக்குது பாருங்கள், அந்த பிசுறு அளவுக்கு இருக்கிற அளவுக்கு அந்த துணியை வந்து அப்படியே மடித்து விட்டுட்டு மறுபடியும் நம்ம போட்ட தையல் மேலேயே ஒரு தையல் வந்து போட்டுக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் போடும்போது உங்களுக்கு என்னாகும், நெக்கும் கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கும், லூஸ் வர்றதும் கொஞ்சம் குறையும். அடுத்தது உள்பக்கம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எப்படி பார்த்தாலும் கொஞ்சம் துணி இருக்கும். அதை என்ன பண்ணுங்கள், கவனமாக கட் பண்ணி விட்டுருங்க. அப்புறம் அதை உள்பக்கம் அந்த பீஸை மடித்து விட்டுட்டு நீங்கள் ஹெம்மிங் பண்ணுற மாதிரி இருந்தால் ஹெம்மிங் போட்டுக்கலாம். இல்லை டபுள் ஸ்டிச் போடுறதா இருந்தால் ஃபஸ்ட்டு வந்து இப்போ மடித்து ஒரு ஸ்டிச் நான் போடுற மாதிரி போட்டுட்டு மறுபடியும் ரெண்டாவது தையல் நீங்கள் வந்து போட்டுக்கலாம். எட்ஜில் வந்து நல்ல பக்கம் திருப்பிட்டு மேலே எட்ஜில் வந்து ஒரு தையல் வந்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி போடும்போது நமக்கு என்னாகும், நெக்கெலாம் அந்த லூஸ்லாம் வந்து தெரியாது, துணி சுருக்கமாக அந்த நெக்கு ஃபினிஷிங் இல்லாமலாம் இருக்காது, ரொம்ப நீட்டாக இருக்கும். அடுத்தது நான் ஸ்லீவ் ஜாயின் பண்ணிக்கிறேன். நான் வந்து ஸ்லீவ் ஆம் ஹோல் சைடு இருந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு அது வராதுன்னா நீங்கள் ஷோல்டர் பக்கம் இருந்தே ஜாயின் பண்ணிக்கிங்க.
ஸ்லீவில் ஏற்கனவே போட்ட தையல் மேலேயே இன்னொரு தையல் வந்து போட்டுக்குங்க. அதே மாதிரி அடுத்த பக்கமும் ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணிடுங்க. பூனம் சாரி பிளவுஸ் தைக்கிறது ரொம்ப ஈஸி தான். கஸ்டமர் கிட்ட வாங்க நீங்கள் பயப்படாதீங்க. பயம் இல்லாமல் நீங்கள் தைக்கிறதுக்கு இதில் நிறையா டிப்ஸ் வந்து நான் சொல்லியிருக்கேன். அது மாதிரி பண்ணுங்கள். உங்களுக்கு மெயின் கிளாத்தும் லைனிங் கிளாத்தும் ஒன்றா ஒட்டி நல்லா வந்து வரும். அப்புறம் அளவு ப்ளவுஸை வச்சுட்டு இடுப்பு சுற்றளவை மார்க் பண்ணிக்கலாம் பட்டியில். அடுத்தது சைடு வந்து பாருங்கள், எனக்கு எந்த ஒரு அப் அண்ட் டவுன் இல்லாமல் கரெக்டாக இருக்குது. ஏன்னா நான் எங்கெங்கே தையலுக்கு எவ்வளோ விட்டனோ அதெல்லாம் கரெக்டாக வந்து பிடிச்சிட்டனால எனக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ ஸ்லீவ் ரவுண்டு மார்க் பண்ணுறேன். ஆம்ஹோல் ரவுண்டுக்கிட்ட சிசர் கட் இருக்குது, கீழே மார்க்கிங் இருக்குது. அந்த மார்க்கிங் எல்லாத்தையும் நேர் பண்ணி நேராக தையல் போட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ளஸ் மாதிரியும் வரும், சைடு லூஸும் வராது, ஷோல்டர் பிரச்சனை அந்த பிரச்சனை எதுவுமே வந்து இருக்காது. இப்போ நான் 3 தையல் வந்து போட்டுட்டேன். அடுத்த சைடும் அப்படியே அளவு ப்ளவுஸை வச்சு நான் வந்து மார்க் பண்ணிட்டேன். சிசர் கட் எனக்கு கரெக்டாக மேட்ச் ஆகுது. கீழே இருக்க இடுப்பு சுற்றளவு, பட்டி சுற்றளவு அதெல்லாம் நேர் பண்ணாவே உங்களுக்கு நேர் தையல் தானாக வந்து வரும். அதில் அப்படியே நீங்கள் வந்து தையல் வந்து போட்டுக்கலாம். இதே மாதிரி நீங்கள் ஒரு பூனம் சாரி ப்ளவுஸ்லாம் வந்து ஸ்டிச்சிங் வந்து பண்ணி பாருங்கள். பயம் இல்லாமல் யார்கிட்ட வேணாலும் நீங்கள் வாங்கி ப்ளவுஸ் வந்து தைக்க முடியும். அந்த எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் துணியை விட்டுட்டு கட் பண்ணி விட்டுருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.